ரக்ஷிதாவும் அபினவும் ஒருவரை ஒருவர் ஆச்சரியத்துடன் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். யார் இங்கு கண்ணாடி வச்சது என்று ரக்ஷிக்குட்டி கேட்க, அபி இது கண்ணாடி இல்ல என்று பதிலளித்தான். அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஏன் ஒரே மாதிரி இருக்கோம் என்று அவள் குழப்பத்தில் கேட்க, அவனும் ஒன்றும் புரியாமல் அப்போ நம்ம ரெண்டு பேரும் ட்வின்ஸா என்கிறான். மகிழ்ச்சியில் ரக்ஷிதா, அப்போ நீதான் என்னோட அண்ணனா என்று கூற வேகமாக ஓடி வந்து அவனை அணைத்துக் கொண்டாள். குழந்தை அபினவிற்கு இதுவரை தன்னை யாரும் அணைக்காத நிலையில் ரக்ஷிதா அணைக்க ஏதோ ஒருவித மகிழ்ச்சி ஏற்பட்டது. மேலும் அபி, அம்மா என்னை ஏன் விட்டுட்டு போயிட்டீங்க என்று கவலை தோய்ந்த குரலுடன் கேட்க, அது வந்து அம்மா உன்னை விட்டுட்டு போகல, தாத்தா தான் உன்னை யார்கிட்டயே கொடுத்துட்டாங்க, உன்னை தேடிதான் நாங்க சென்னை வந்தோம் தெரியுமா என்று ரக்ஷிதா கூற, அதற்கு அபி, உண்மையாவா, அப்போ அம்மாக்கு என்ன பிடிக்குமா என்று பாவமாக கேட்டான். கண்டிப்பா பிடிக்கும், அம்மா உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நீ என் கூட வீட்டுக்கு வந்துடலாம் என்று மகிழ்ச்சியுடன் கூறுகிறாள். அபி உடனே, அப்போ அம்மாவுக்கு அப்பாவை பிடிக்குமா என்று கேட்க, ஐயோ ஆமால போச்சு, அம்மாவுக்கு அப்பாவை பிடிக்காதே என்று சொல்லிக் கொண்டே படியில் அமர்ந்தாள். அதற்கு ஏன் என்று அபி கேட்க, சோகத்தில் ரக்ஷி, எப்பவுமே அப்பாவை பிரச்சனைன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க, அவங்களுக்குள்ள ஏதோ ப்ராப்ளம் போல என்று நிறுத்தியவள், அப்பாவுக்கும் அம்மாவை பிடிக்காதுல்ல என்று கேட்க, அபியும் ஆமா அப்பாக்கு அம்மாவை சுத்தமா பிடிக்கல என்று திக்கி திக்கி கூறினான். இருவரும் கியூட்டாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அபி, இப்ப நம்ம என்ன பண்றது என்று கேட்க, ரக்ஷிதா, எனக்கு அப்பாவும் வேணும் நீயும் வேணும் என்று கூறினாள். பிறகு, அம்மா உன்னோட பேர் என்ன என்று ரக்ஷி கேட்க, என்னோட பேரு அபினவ், அபின்னு கூப்பிடுவாங்க என்றான். உடனே அவள், என்னோட பேரு ரக்ஷிதா, அம்மா ரக்ஷி குட்டின்னு கூப்பிடுவாங்க என்றாள். எனக்கும் அம்மா வேணும், ஆனா அப்பாக்கு அம்மாவை பிடிக்காதுல்ல, என்ன பண்றதுன்னு தெரியலையே என்ற குழப்பத்தில் கவலையுடன் அமர்ந்திருந்தனர். அப்போது, நாம ஏன் ரெண்டு பேரையும் லவ் பண்ண வைக்க கூடாது என்று ரக்ஷி கேட்க, அபி நீ படம் அதிகமா பாப்பியோ என்று கூறினான். அப்படிலாம் இல்ல, ஒரு அளவுக்கு பாப்ப என்றாள். அபியும் சரி இதையே ட்ரை பண்ணி பாப்போம், சரியா வருமானு தெரியல என்று குழப்பத்தில் கூறுகிறான். மேலும் ரக்ஷிதா, இன்னைக்கு நைட்டு உனக்கு பதிலா நான் உன்னோட இடத்துல அப்பா கிட்ட இருக்கட்டுமா, பிளீஸ், நான் அப்பா கூட விளையாடணும்னு ஆசையா இருக்கு என்று கெஞ்சினாள். இவனும் தாயுடன் இருக்க ஆசைப்பட்டு தலையசைத்தான். இருவரும் இடம் மாறிக்கொள்கிறார்கள். அதே சமயம் அத்தையின் வார்டிலிருந்து வந்ததும் உடனடியாக ஹாஸ்பிட்டல் டீனை சந்தித்து அவள்தான் நியூரோ சர்ஜன் மயூரி என்று உண்மையை கூறி, அத்தைக்கு நான் ஆபரேஷன் செய்யலாமா என்று கேட்க, கிடைத்த சான்ஸை மிஸ் செய்ய விரும்பாமல் அவர்களும் ஒப்புக்கொண்டனர். ஆனால் அவள் அறுவை சிகிச்சை செய்யும் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள சில மருத்துவர்கள் அவளது சர்ஜரியை அட்டன் செய்ய அனுமதி கேட்டார்கள். இவளும் வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டாள். இந்த சர்ஜரி செய்ய அங்கு போதுமான வசதி இல்லாததால் தனக்கு தெரிந்த பெரிய ஹாஸ்பிட்டலிலிருந்து தேவையான அனைத்தையும் உடனே வரவழைத்தாள் கல்கி. அனைத்தையும் சரிபார்த்துவிட்டு அத்தையின் ரூமை நோக்கி விரைகிறாள். அங்கே ராஜசேகரும் வர்ஷாவும் லக்ஷ்மியிடம், இங்க பாரு லக்ஷ்மி, கல்கி அந்த கம்பெனி கொடுத்துட்டு வர்ஷா கிட்ட மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் உனக்கு ஆபரேஷன் நடக்கும் என்று கூற, அப்ப எனக்கு இந்த ஆபரேஷனே வேண்டாம், நீ எல்லாம் ஒரு அப்பனா, உனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா அவளுக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது என்று ஆதங்கமாக கேட்கிறாள். அம்மா கொஞ்சம் அமைதியாதான் இரு, நீ பாட்டுக்கு பேசாத, நீயும் போயிட்டா எனக்குன்னு யார் இருக்கா என்று லக்ஷ்மியின் மகள் நித்யா அழுது கொண்டே கேட்கிறாள். அப்போது வர்ஷா, சரி இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? உனக்கு உங்க அம்மா வேணுமா வேணாமா நித்யா? கல்கிக்கு இதுக்கு மேல இழக்க அவளோட குழந்தை தவிர வேற என்ன இருக்கு? அந்த குழந்தைக்காகவாது அந்த கம்பெனிய கொடுக்க மாட்டா? ஆனா உனக்கு அப்படியா? இதுக்கு மேல நீ அவகிட்ட போய் பேசுறதும் பேசாததும் உன்னோட இஷ்டம், எனக்கு எந்த நஷ்டமும் இல்லப்பா என்று சிறிதும் அசிங்கப்படாமல் கூறினாள். தயவு செஞ்சு உங்க ப்ரொஃபசர் டாக்டர் கிட்ட போய் பேசு வர்ஷா, அவர்தான் அதை பண்ண முடியும், பிளீஸ் நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன் என்று நித்யா அழுகையுடன் கெஞ்ச வர்ஷாவோ பிடிவாதமாக நின்றிருந்தாள். உன்னையும் தானே நான் வளர்த்தேன் வர்ஷா, உனக்கு கொடுத்த அதே பாசத்தை தானே கல்கிக்கு கொடுத்த. ஆனா உனக்கு இப்போ வளர்த்தவளை விட அந்த கம்பெனி தான் முக்கியமா தெரியுதுல்ல என்று உடைந்து போன குரலில் கேட்கிறாள். என்கிட்ட இல்ல, இதெல்லாம் நீங்க கல்கி கிட்ட தான் கேட்கணும். நீங்க முக்கியம்னா உடனே அந்த கம்பெனிய எழுதி கொடுக்க சொல்ல வேண்டியதானே என்று சிறிதும் மனசாட்சி இல்லாமல் வர்ஷா கேட்கிறாள். மேலும் கல்கியை தான் அத்தை பாசமாக பார்த்து கொண்டதாக அவள் மீது அவதூறு பேசிக் கொண்டிருந்தாள் வர்ஷா. உடனே நித்யாவை கல்கியிடம் போய் கெஞ்சுமாறு வலியுறுத்தினார் ராஜசேகர். இவர்கள் பேசியதை வெளியில் சாய்ந்து நின்று கேட்டுக்கொண்டு கொந்தளித்துக் கொண்டிருந்தாள் கல்கி. அப்போது மேலும் ஒரு குரல், சீ நிறுத்துங்க, நீ ஒன்னும் இவங்க கிட்ட கெஞ்ச வேண்டாம் நித்யா, அவ உங்களை வளர்த்ததுக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து நல்லா சேரீங்க, நீங்க எல்லாம் மனுஷங்களா? என்ன பண்ணோன்னு எங்களுக்கு தெரியும், இங்கிருந்து வெளியே கிளம்புங்க முதல்ல என்று வர்ஷாவையும் ராஜசேகரையும் துரத்தினார் லக்ஷ்மணன். அப்போதுதான் வருவதைப் போல உள்ளே நுழைய முற்பட்டாள் கல்கி. அப்போது லக்ஷ்மணன் கடும் கோபத்தில், நீ எங்க வந்த கல்கி என்று கேட்க, அது அங்கிள் அத்தையோட ஆபரேஷன் என்று இழுக்க, ஏன் அவ இன்னும் இருக்காளா இல்ல செத்துட்டாளான்னு பாக்க வந்தியா? நீ அவங்கள விட நன்றி கெட்டவ கல்கி, கிளம்பு என்று கத்த செய்வதறியாது நின்றாள் கல்கி. அவளை வெளியே துரத்திவிட்டு கதவை அடைத்தார் லக்ஷ்மணன். அப்பா கல்கி என்று நித்யா ஏதோ சொல்ல வர, அவளை பத்தி பேசாத நித்யா, அவ அந்த கம்பெனியை விடமாட்டேன்னு பிடிவாதமா நிக்கிறா என்று கோபத்தில் கூறியவரை பார்த்து லக்ஷ்மி, அப்படி இல்லங்க, அவ என்னதான் அந்த கம்பெனியை கொடுக்கறோன்னு சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். அவளோட அப்பா தெரிஞ்சே அவளுக்கு துரோகம் பண்றாரு, தனக்குன்னு யாருமே இல்லைன்னு அவ எப்பவுமே ஃபீல் பண்ணக்கூடாது என்று கண்ணீர் வடித்தாள். அதற்கு லக்ஷ்மணன், பார்த்தல இப்ப கூட உங்க அம்மா அவளுக்கு தான் சப்போர்ட் பண்றா. இவளுக்கு எப்ப அவங்கள பத்தி புரிய போதோ தெரியல என்று சலித்துக் கொண்டார் லக்ஷ்மணன். அப்படி இல்லைங்க, எனக்கு சர்ஜரி நடந்தாலும் நடக்கலனாலும் பிப்டி பர்சன்ட் தான் சான்ஸ். அதனால கல்கி கம்பெனியை விட்டு கொடுத்தாலும் இழப்பு கல்கிக்கு தான். ஏன் அவளை ஃபோர்ஸ் பண்ணணும் என்றார் லக்ஷ்மி. ஆனால் கல்கியும் கூட அவ பாட்டுக்கு போயிட்டா என்று அழத் தொடங்கினார் லக்ஷ்மணன். இவர்களின் பேச்சுக்களை கல்கி, ராஜசேகர், வர்ஷா அனைவரும் கேட்டுக்கொண்டு நின்றிருந்தார்கள். கல்கி திரும்பி நடக்க ஆரம்பித்த போது எதிரில் மீண்டும் வர்ஷாவும் ராஜசேகரும் தேவையில்லாமல் கல்கியை மேலும் காயப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் பேசுவது வீண் என்று நினைத்துவிட்டு தன் மொபைலில், இன்னும் ரெண்டு நாள்ல அத்தைக்கு ஆபரேஷன் பண்ண டாக்டர் வராங்க நித்யா, நீ தைரியமாறு என்று மெசேஜ் செய்துவிட்டு அவர்களை கடந்து சென்றாள். அப்போது தனது உறவினர் யாரையோ பார்க்க வந்திருந்த விஜயும் அவனது அசிஸ்டன்ட்டும் ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷனில் நின்று அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். விஜயால் கல்கிக்கு உதவ முடியுமா? சிறுவர்கள் இருவரும் போட்ட திட்டத்தை செயல்படுத்துவார்களா? தெரிந்து கொள்ள இப்போதே pocket fm இல் mercury pookal தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.